ஒரு குடியரசுடைய, ஒரு ஜனநாயக குடியரசுடைய முக்கிய நோக்கம் மக்களுடைய சக்தி. அதனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுற அரசாங்கம் மக்களுக்கு நலன், மக்களுக்கு பணிகள், மக்களுக்கு தட்டி கேட்கும் வகையில் செயல்பட வேண்டும். ஆனால் இன்றைக்கு இந்தியாவில் என்ன நடக்கிறது என்று பார்த்தால், கலோனியல் காலத்தில் பிரிட்டிஷ் மன்னருக்கு எந்த அளவுக்கு கொடூரமான தனிநபர் சக்தியும் எல்லா நிதியும் எல்லா உரிமையும் மக்களுக்கு எதுவும் இல்லாத சூழ்நிலையும் திருப்பி இன்றைக்கு உருவாகிவிட்டதா என்ற கேள்வி நம் மனதில் வருகிறது. தேர்தல் வரும் நேரத்தில் இரண்டு மாநில முதலமைச்சர்களை கைது செய்து, அதே போல் பிரதான எதிர்கட்சியுடைய வங்கி கணக்குகளை முடக்கி சமமான தேர்தலை சந்திக்க முடியாத அளவுக்கு ஒரு கொடூரமான ஆட்சி டெல்லியில் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. ஊடகங்களில் பார்த்தால் பெருமையாக பீத்துகிறார்கள், நாங்கள் முன்னூறு சீட் ஜெயிப்போம், முன்னூத்தி ஐம்பது சீட் ஜெயிப்போம், நானூறு சீட் ஜெயிப்போம் என்று. நான் கேட்கிறேன், அந்த அளவுக்கு சிறப்பாக வெற்றி பெறும் வாய்ப்பு இருந்தால் ஏன் இத்தகைய கொடூரமான செயல்கள் தேர்தல் களத்தில்? ஏன் தேர்தல் அறிவிக்கும் பத்து நாட்களுக்கு முன்னால் தேர்தல் ஆணையர் ஒருவர் ராஜினாமா செய்கிறார்? ஏன் புதிதாக சட்டத்தை உருவாக்கி உச்ச நீதிமன்றம் தலைமை நீதிபதிக்கு உரிமை இல்லாமல் அரசாங்கம் மட்டுமே இரண்டு உறுப்பினர்களை வைத்து புது தேர்தல் ஆணையர்களை நியமிக்கிறார்கள்? இது ஒன் சைட் கேம் இல்லை என்றால் வேற என்ன இது? இருபது ஆண்டுகளுக்கு முன் தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து தொகுதிக்கு வெறும் இருபது நாட்களில் முடிக்கப்பட்டது. இருபது நாட்களில். இன்றைக்கு எத்தனை நாட்கள்? மார்ச் பதினாறாம் தேதி அறிவிப்பு, ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை. அப்ப கிட்டத்தட்ட எண்பது நாட்கள். எண்பது நாட்கள் தேவைப்படும் வகையில் ஒரு தேர்தல் ஆணையம் செயல்பட்டால் அதற்கு ஏதாவது வக்கு இருக்கான்னு கேட்க மாட்டோமா? என்னதான் நடக்குது இந்த நாட்டில்? இருபது ஆண்டுக்கு பிறகு அன்றைக்கு செய்த செயல்திறன் கூட இல்லாமல் இன்றைக்கு மூணு மாதத்திற்கு தேர்தல் நடத்த வேண்டிய தேவை என்ன?
அடுத்த கேள்வி, ஒரு நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து சீட்டுக்கு உங்களுக்கு மூணு மாதம் தேவை என்றால், நீங்களே சொல்றீங்க ஒன்றிய அரசாங்கம் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று கிராம பஞ்சாயத்திலிருந்து மாநகராட்சியிலிருந்து எல்லா மாநிலங்கள்ல இருந்து ஒன்றியம் வரைக்கும் ஒரே நேரத்தில் நடத்தப்படுமாம். ஜனநாயகத்துக்கு விரோதமாக, சட்டமைப்புக்கு விரோதமாக. ஒரு ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு சீட்டு தேர்தலை மூணு மாசத்தில் நடத்த வக்கில்லாத தேர்தல் ஆணையம் ஒரே நாடு ஒரே தேர்தல்னா ரெண்டு வருஷம் ஆகும் இந்த தேர்தலை முடிக்கிறதுக்கு. அஞ்சு வருஷம் அரசாங்க காலத்துக்கு ரெண்டு வருஷம் தேர்தல் நடத்துவாங்களாம். என்ன மாதிரி கூத்து இது, கேலி கூத்து இது. மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யாமல் இந்தியாவுடைய தனிநபர் உற்பத்தியை பங்களாதேஷுக்கு கீழே போய் வீழ்த்தி வைத்த பண மதிப்பளிப்பு, ஜிஎஸ்டி, நாலு மணி நேரத்துல உலகத்திலேயே கொடூரமான லாக்டவுன், அதனால் உலகத்திலேயே பெரிய பொருளாதார சரிவு சரிவு எட்டு சதவீதம் சரிவு, எந்த செயல்திறனும் இல்லாம வேலை வாய்ப்பின்மையை எங்களால் சீர்திருத்த முடியாது என்று பிரதமருடைய தலைமை ஆலோசகர், பொருளாதார ஆலோசகர் வெளிப்படையாக சொல்றார். அதற்கு நான் பதில் அளித்தேன், உண்மையை அறிவது திருத்தத்துக்கு முதல் படி. ஏன்னா நீங்க முதலாளித்துவத்துக்கும் அதானி அம்பானிக்கும் மட்டும் அரசாங்கத்தை நடத்தினால் எப்படி வேலை வாய்ப்பை உங்களால் உருவாக்க முடியும்? முடியாது என்று ஏற்றுக்கொள்றீர்கள்ல, இதுதான் முதல் படி திருத்தத்திற்கு. கொலோனியல் காலத்தில் இருந்த ஏற்றத்தாழ்வை, ஆங்கிலேயர் காலத்தில் இருந்த ஏற்றத்தாழ்வை தாண்டி இன்னைக்கு ஏற்றத்தாழ்வு இருக்கு இந்த நாட்டில் என்று அறிக்கை வெளிவந்திருக்கிறது உலக அளவில். அப்ப சிந்திச்சு பாருங்க, எதற்காக நம்ம ஜனநாயகம் பெற்றோம், எதற்காக சட்டமைப்பை உருவாக்கி மக்களாட்சியை நிறுவினோம்? மக்கள் பலனுக்காக தானே. ஆனாலும் இன்று ஏற்றத்தாழ்வு அதை விட மோசமாகிவிட்டதால் இந்த அரசாங்கம் என்ன வழியில் செயல்படுது என்று நீங்கள் சிந்திக்க வேண்டும். எல்லா வகையிலும் நாட்டுடைய அடிப்படை கட்டமைப்பை, அது ஆளுநர்களை வைத்து இல்ல நீதிமன்றங்களை வைத்து, ஒரு அமைச்சர் ஒரு வருஷம் கிட்ட ஜெயிலில் இருக்கிறார், எந்த வகையிலும் ஜாமீன் கூட கொடுக்காமல், எந்த கேஸும் நடத்தாமல். டெல்லியில ஒரே அரசாங்கத்தோடைய ரெண்டு மூணு அமைச்சர்களை ஒரே ஜெயில போய் சிறை சேர்த்தாங்க. இன்னும் கேஸே நடத்தல, இன்னும் தண்டனை வரல. அதாவது அன்றைக்கு இருந்த மன்னர் லண்டனில் இருந்தார், இன்றைக்கு இருக்கிற மன்னர் டெல்லியில் இருக்கிறார் என்ற வித்தியாசம் தானே தவிர மக்களாட்சி இங்க நடக்கவே இல்லை.
இது நீடித்தால், இது ஒரு நாள் ஜூன் நாலுக்கு மேல நீடித்தால், இது வரைக்கும் நம்மளுக்கு தெரிந்த இந்தியா, இது வரைக்கும் நம்மளுக்கு தெரிந்த சட்டமைப்பு, இது வரைக்கும் நம்மளுக்கு தெரிந்த ஜனநாயகம் எல்லாம் முற்றிலும் அழிந்துவிடும். நான் கூறியிருக்கிறேன், இன்றைக்கே ஜனநாயகம் தேர்தல் பத்திரம் தகவல் வந்த வந்தவுடன் நம்மளுக்கு என்ன தெரியுது? சில மாதங்களாகவே ஜனநாயகம் படுகொலை செய்யப்பட்டு பிணமாக தான் இருக்கிறது. அந்த பிணத்துக்கு திருப்பி உயிரூட்டும் முதல் படியை உச்ச நீதிமன்றம் எடுத்திருக்கிறது. இந்த தகவல்கள் எல்லாம் வெளியிட்டு இது உயிரோடு இருக்கிறது இல்லை, இது பிணமாக, இது திருத்தறத்துக்கு இந்த தெளிவு முதல் மக்களுக்கு வேணும் என்றதை அறிந்து தேர்தல் பத்திரத்தை சட்டமைப்புக்கு விரோதம் என்று சொல்லி இந்த தகவலை வெளிவந்திருக்கு. யார்கிட்டேருந்து எவ்வளோ எப்ப லஞ்சம் வாங்கினாங்க, எதுக்காக? அப்போ இந்த பிணத்தை இவங்க ஒரு நாள் திருப்பி வந்தாங்கன்னா நேரா சுடுகாட்டுக்கு கொண்டு போய் எரிச்சிருவாங்க. எங்க பசங்க காலத்துல உங்க பசங்க காலத்துல எல்லாம் இந்த நாடு ஜனநாயக நாடா இருக்காது. இந்த பிணத்துக்கு திருப்பி விஷத்தை எடுத்துவிட்டு மறுவாழ்வு கொடுக்கணும் என்றால் ஒரே வழி, இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று அரசு மாறணும் டெல்லியில், ஒன்றிய அரசு. அதற்கு எண்ணற்ற வாக்காளர்கள் என்னென்னமோ முடிவு எடுக்க வேண்டும். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் மிக தெளிவான ஒரே ஒரு முடிவு, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அனைவரும் வாக்குச்சாவடிக்கு சென்று போன தேர்தலை விட சிறப்பாக வெற்றி பெறும் வகையில் தோழர் சு வெங்கடேசன் அவர்களுக்கு அரிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்தில் வாக்களித்து இந்தியாவை காப்போம், ஜனநாயகத்தை காப்போம், மக்களாட்சியை காப்போம், நம் குடும்பங்களின் எதிர்காலத்தை காப்போம் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஏ வேணாம்
வேணாம் சொன்னாரா?
ஆமா.
அப்ப அங்க இங்க வர சொன்னாரு.
கேளுடா, ஒண்ணும் கேட்கலடா.
இத போட்டாங்க பாரு மச்சான்.
இல்லையா இல்லையா இல்லையா, அவர் வேணாம்.